சிந்து நதி இந்தியாவுல உருவாகுது, பாகிஸ்தான் பயன்படுத்துது, இப்போ சீனா உள்ள வருது. என்ன நடக்குது இங்கே? பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு இந்தியா ஒரு அதிரடி முடிவு எடுத்திருக்கு. பாகிஸ்தானுக்கு கொடுக்கிற சிந்து நதி நீரை நிறுத்தி வச்சுட்டாங்க. 1960ஆம் ஆண்டு போட்ட ஒப்பந்தம் இது. போர்ல கூட நிறுத்தாத ஒப்பந்தம். ஆனா இப்போ நிறுத்திட்டதுனால பாகிஸ்தானுக்கு தண்ணி பஞ்சம் வரலாம்னு சொல்றாங்க. முக்கியமா பாகிஸ்தான் பஞ்சாப் மாகாணம் ரொம்ப பாதிக்கப்படலாம். இது ஒரு பக்கம் இருக்க, இந்த விஷயத்துல இப்போ சம்பந்தமே இல்லாம சீனா தலையிட ஆரம்பிச்சிருக்கு. பாகிஸ்தான் சீனா கிட்ட உதவி கேட்டிருக்குதாம். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பெரிய அணை கட்டப் போறாங்களாம். இது இந்தியாவுக்கு வர தண்ணியை பாதிக்காதுன்னு சொன்னாலும், பாகிஸ்தான் எல்லையில சீனா தன் செல்வாக்கை அதிகப்படுத்துறதுக்கான ஒரு வழியா இதை பயன்படுத்துது. சிந்து நதி நீர் சீனாவோட மேற்கு திபெத் பகுதியில தான் உருவாகுதுன்னு சீனா சொல்லியிருக்கு. இது ஒரு மறைமுக எச்சரிக்கை மாதிரி இருக்குல்ல? தண்ணீரை ஒரு ஆயுதமா பயன்படுத்தக்கூடாதுன்னு சீனா இந்தியாவை கண்டிக்கிறது இன்னும் விவாதமா போய்கிட்டு இருக்கு. இந்தியா ரொம்ப கவனமா ஒவ்வொரு அடியையும் எடுத்து வச்சாலும், சீனா உள்ள வந்திருக்கிறது இந்தியாவுக்கு ஒரு பெரிய அழுத்தத்தை கொடுக்குது. இந்த நதி நீர் பிரச்சனை எப்படி போகப் போகுதுன்னு உங்க கருத்து என்ன? கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.